TICKET TO FINALEல துரதிருஷ்டவசமா அருண் பவித்ராக்கு விளையாட முடியல, ரொம்ப அழுதுட்டு இருந்தாங்க இன்னைக்கு. வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Bigg Boss season eight day eighty nine ticket to ஃபினாலேவோட கடைசியான ஒரு வாய்ப்புக்கு வந்துட்டாங்க, கடைசியான ஒரு கேமுக்கு வந்திருக்காங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா பவித்ராக்கு விளையாட முடியாம ரொம்ப அழுதுட்டு இருந்தாங்க. ஹலோ ஹலோ கான்டெஸ்ட்ல அருண் தோத்துட்டாரு. ஏன்னா ஜாக்லின் வந்து சரியா வைக்கல, அந்த பால்ஸ் ரீப்ளேஸ்மெண்ட் வைக்கிறதுல மாத்தி வச்சதுனால ஜாக்லின் சரியா பண்ணாதனால அருண் வந்து தோத்துட்டாரு. அதுக்கு அடுத்த டாஸ்க் ஃபைனல் டாஸ்கா வைக்கும் போதும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு அருணுக்கு வாய்ப்பு கிடைக்கல, பவித்ராக்கு வாய்ப்பு கிடைக்கல. தீபக் நிறைய பாயிண்ட்ஸ் எடுத்தாரு, முத்துக்குமரன் பாயிண்ட்ஸ் எடுத்தாரு. ஆனா மஞ்சரி தோத்துட்டாங்க. ஸ்டார்டிங்லேயே பாத்தீங்கன்னா நானாவும் சௌந்தர்யாவும் சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. அந்த ப்ராப்ளம் எல்லாம் சால்வ் பண்ணி டாஸ்க் ஆரம்பிச்சது. ஃபைனலா இன்னைக்கு நண்டு தோத்திஸோட பத்தியான ஒரு கான்செப்ட்ல வந்து ப்ரொமோட் பண்றாங்கன்னு சொல்லி ஒரு டாஸ்க் பண்ணியிருந்தாங்க. எல்லாருமே நல்லா பண்ணாங்க. மஞ்சரியும் ஜாக்லினும் வந்து அவங்களோட தலைமையில அவங்க மார்க் போடுற மாதிரி ஃபைனலா வின் பண்ணது பாத்தீங்கன்னா முத்துக்குமரனும் அருண். இந்த ஃபைனல் டாஸ்கோட மார்க் எல்லாம் வந்து நாளைக்கு சொல்லுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. யார் இந்த ஃபைனல் டாஸ்க்ல வின் பண்றாங்கன்னு சொல்லி பார்க்கலாம். தினமும் என்னோட வியூஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க அனைவருக்கும் நன்றி. இன்ஸ்டால ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.